பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடி தலைமையில் முதல் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து டெல்லியில் இருந்து செய்தியாளர் டார்வின் தரும் நேரடி கள தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் டார்வின், மத்திய அமைச்சரவை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் என்னென்ன முக்கிய அம்சங்கள் விவாதிக்கப்படுகின்றன, முழுமையான விவரங்கள் என்ன?
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மூன்றாவது முறையாக பிரதமராக பிரதமர் மோடி பதவியேற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது இன்றைய தினம் அவருடைய அமைச்சரவை கூட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏழு லோக் கல்யாண் மார்க் என்று சொல்லக்கூடிய அவர் பிரதமருடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் வைத்துதான் இந்த அமைச்சரவை கூட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐந்தே கால் மணி அளவில் இந்த அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற்று தற்போது நடை தற்போது வரை தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமின் என்று சொல்லக்கூடிய கிராமப்புறத்தில் வீடு கட்டக்கூடிய பிரதம பிரதான் மந்திரி வீடு கட்டக்கூடிய திட்டத்தின் கீழான அந்த வீடுகளை கட்டுவது தொடர்பான ஒப்புதல் என்பது அளிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இரண்டு கோடி வீடுகள் கட்டுவதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அதற்கான ஒப்புதல் என்பது வழங்கப்பட இருக்கிறது. மேலும் மத்திய அரசினுடைய பங்கான அதில் ஐம்பது சதவீதம் உயர்த்துவதற்கான ஒப்புதல் என்பதும் வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று நூறு நாள் வேலை திட்டம் தொடர்பான விவாதம் என்பதும் இருந்து கொண்டிருக்கிறதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் பார்த்தோம் என்றால் இன்றைய தினத்துடைய இந்த கூட்டத்தை பார்த்தோம் என்றால் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பொதுவாக மத்திய அமைச்சர்களுடைய ஒவ்வொருடைய இலாக்காக்கள் தெரிய வந்திருக்கும். ஆனால் தற்போதைய நிலையில் பார்த்தோம் என்றால் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய இந்த அமைச்சரவையில் எந்தெந்த இலாக்காக்கள் எந்தெந்த அமைச்சருக்கான அமைச்சருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியாத ஒரு சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. தற்போதைய நிலையில் அது தொடர்பான அந்த அறிவிப்பு என்பது இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்று இருக்கக்கூடிய நிலையில்தான் தற்போது ஒரு புதிய காணொலி என்பது வெளியாகி இருக்கிறது. அந்த காணொலியில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் மூத்த அமைச்சர்கள் மற்றும் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அமைச்சர்கள் என அனைவரும் பங்கேற்றிருப்பதை காண முடிகிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் மூத்த அமைச்சர்களாக இருந்த அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோரும், அதே போன்று புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சிவராஜ் சிங் சௌஹான், மனோகர்லால் கட்டோர் உள்ளிட்டோரும் இருக்கிறார்கள். அதே போன்று வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார், சிராக் பாஸ்வான் கலந்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று புதிதாக பொறுப்பேற்கக்கூடிய சோமண்ணா கலந்து கொண்டிருக்கிறார். உள்ளிட்ட அந்த முக்கிய அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்களுடைய அந்த கேபினெட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் முப்பத்தைந்து பேரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் என்பது அந்த காணொலி மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. அதே வேளையில் இவர்களுக்கான இலாக்காக்கள் என்ன என்பது தொடர்பான விவரம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய அமைச்சரவை கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமீன் என்ற திட்டத்திற்கான அந்த அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு கோடி வீடுகள் கூடுதலாக கட்டுவது தொடர்பான ஒப்புதல் என்பது வழங்குவதும், அதற்கான நிதி ஒதுக்கீடில் ஐம்பது சதவீதம் அந்த பயனாளர்களுக்கு அதிகப்படுத்தி வழங்குவதற்கான ஒப்புதல் என்பதுதான் முக்கிய சாராம்சமாக விவாதிக்கப்படுவதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டமானது நடைபெற்று வரும் நிலையில் இது குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி டார்வின்.